இலங்கையில் உள்ள உயரமான கட்டடங்கள் நிலநடுக்கத்தை தாங்கும் சக்தி கொண்டவை என நில அதிர்வு நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த கட்டடங்கள் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் அதிகாரி ஒருவர் கூறுகையில், இலங்கை அனுபவித்த அதிகபட்ச நிலநடுக்கம் சுமார் மூன்று தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் ஆகும். இவை எந்த தாக்கத்தையும் சேதத்தையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் தற்போது கட்டப்பட்டு வரும் மற்றும் சமீபத்திய காலங்களில் கட்டப்பட்ட அனைத்து நவீன வானளாவிய கட்டடங்களும் மிதமான அளவிலான நிலநடுக்கத்தை தாங்கும் வகையில் கட்டமைப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளன. சர்வதேச கட்டுமான தரம் கொண்ட நிலநடுக்க எதிர்ப்பு தொழில்நுட்பம் இப்போது இலங்கையிலும் பின்பற்றப்படுகிறது. மேலும் நகரத்தை தாக்கும் பாரிய நிலநடுக்கத்தில் கூட கொழும்பு வானளாவிய கட்டிடங்கள் தாங்கும் சக்தி கொண்டவையான உள்ளன என்று நில அதிர்வு நிபுணர் தெரிவித்துள்ளார். இதேவேளை என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படலாம் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.